எனக்கு வேறு வழி தெரியல பண்ணிக்கங்க டைவேஸும் பண்ணிக்கங்க ஹைவேஸும் பண்ணிக்கங்க பைபாஸ் வேணாலும் பண்ணிக்க மாப்பிள உங்க சம்சாரத்தை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்க மாப்பிள அந்த பணம் எனக்கு தானே திருப்பி கேட்க மாட்டீங்களே அப்ப டைவேஸ பண்ணிக்கங்க மாப்பிள பின்னாடியே ஆள் விட்டு அடிப்பீங்களா இல்ல அப்படி எல்லாம் நடக்குது நாட்டில் அதுதான் மக்கரி மக்கரி இல்ல பக்கரி சரிடா புக்குரி இந்த பொட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா உனக்கு எனக்கு என்ன ஜோசியமா தெரியும் பொட்டி புதுசா இருக்கு பொட்டி மட்டும் புதுசு இல்லடா இந்த பொட்டியில் இருக்கிற ரெண்டு லட்சம் ரூபாய் பணமும் புது நோட்டு ஏதன்னே சம்பந்தியம்மா தூங்கும் போது பொட்டி திறந்து எடுத்து வந்துட்டீங்களா போடா பேசும் நான் நாயாண்டா திருண்ணும் மாப்பிளையா என்ன கூப்பிட்டு சந்தோஷமா கொடுத்தாரு மாப்பிளையா எதுக்கு என்ன அட அவர் நம்ம ராசாத்திய டைவேஸ் என்னமோ பண்ண போறாராம் அதுக்காக கொடுத்தாரு இந்த பணத்தை டைவேஸா ஆமா உனக்கு அதெல்லாம் புரியாதான் பேக்கு பையா இந்த பணக்கார பசங்க கல்யாணம் பண்ணிட்டு ஊட்டி கொடைக்கானல டைவேஸ் போறாங்களே அது மாதிரி நம்ம மாப்பிள்ள ராசாத்திய கூட்டிட்டு டைவேஸ் போறாரா சந்தோஷமா போயிட்டு வரட்டுமே அண்ணே அந்த மாதிரி பொண்டாட்டியோட ஜாலியா வெளிய போறதுக்கு பேரு டைவேட் இல்ல அனிமூன் என்னது களிமண்ணா களிமண் இல்ல அனிமூன் தேன் நிலவு அதுக்கு பேரு தேன் நிலவா அப்ப டைவேஷன் என்ன விவாகரத்து நம்ம ஊர் பாஷையில சொல்லணும்னா அறுத்து கட்டுறது என்னது அறுத்து கட்டுற குடும்பமா என் குடும்பம் இப்பவே போறேன் ரெண்டுல ஒண்ணு கேக்குறேன் என் மகளை வச்சு அவன் வாழல ஒரே வெட்டு தலையை தலையா தூக்கிட்டு வர்ற அப்ப மட்டும் நம்ம மகன் நல்லா வாழ்ந்துருவாளா அண்ணே இது அவங்க வீடு அவங்க இடம் நாம ரெண்டு பேரும் கலாட்டா பண்ணா கழுத்த புடிச்சு வெளியே தள்ளிடுவாங்க இப்பவே நம்ம ஊருக்கு சேர்த்து சொல்லி அனுப்பிச்சு நம்ம பஞ்சாயத்து ஆளுங்க ஜாதி ஜனங்க உறவுக்காரங்க எல்லாத்தையும் வர சொல்லணும் அப்பதான் இவங்களும் பயப்படுவாங்க நமக்கு நியாயம் கிடைக்கும் இப்பவே ஊருக்கு போய் எல்லாரையும் கூட்டிட்டு வர்றேன் கொஞ்சம் இருங்க

அந்த சமரசம் பண்ற பஞ்சாயத்துல கலந்துக்கிறோம் என்னது சமரசமா நம்ம ஆளுங்களை விட்டு பெரிய ரகலையே பண்றா ராசாத்திய இருந்து நிரந்தரமா பிரிக்கிறோம் அதுக்கப்புறம் ராசாத்தி எப்பவுமே உனக்கு தங்கையா இருங்கப்பா என்ன திமுதி எல்லாரும் வர்றீங்க

இவங்கெல்லாம் என் ஜாதி ஜனங்க என் பொண்ணு அறுத்து கட்டுறேன்னு சொன்னையே அது ஏன்னு கேட்க வந்திருக்காங்க ஏய்யா என் பொண்ண நானா உனக்கு கட்டி தரேன்னு சொன்ன நீயா வந்து கெஞ்சி கேட்ட கட்டி கொடுத்தேன் இப்ப ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து வெட்டி விடலான்னு பாக்குறீ விடுவனா பாலே என்னடா இதெல்லாம் நான் ராஜாத்திய விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டது உண்மைதான் ஆனா சத்தியமா சொல்றேன் அவளோட என்னால் வாழ்க்கை நடத்த முடியாது அதனாலதான் அந்த முடிவுக்கு வந்தேன் அப்படின்னா எங்க பொண்ணு கிட்ட நியாயம் பேசுறேன் சரியா வெக்கத்தை விட்டு சொல்றேன் அந்த புண்ணிய என் கை கூட அவன் மேல படக்கூடாதுன்னு சொல்றானே இல்லற சுகமே இல்லாம அப்புறம் என்ன புருஷன் மச்சாரி ஏ போங்கப்பா நான் கேட்கறேன் தம்பி அப்படித்தான் என்ன இதுல பெரிய தப்பு தண்டாவ கண்டுபுடனியே என்ன கல்யாணம் ஆகியும் முப்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு கல்யாணத்த நீங்க ராத்திரி ஆசையேன் பொண்டாட்டி மேல நான் கையை போட்டேன் அவ பயத்துல வெட வெடனு நடிஞ்சு மயங்கி விழுந்துட்டா அதுல இருந்து அவள நான் சொல்றதே இல்ல அவ என்ன எனக்கு சமைச்சு போடலையா துணி துவச்சா இல்லையா நாங்க குடும்பம் நடத்தலையா

எல்லாரும் நாசமா போய்ருவீங்க யோ நீ சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி நாசமா தாயா போயிட்டேன் எத்தனையோ பொண்ணுங்க என்ன தேடிட்டு வந்தாங்க அவங்களுக்கு கிண்டல் பண்ண கேலி பண்ண போ நானா தேடி போய் ஒரு சனியன வலைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன் ஹாய் மாப்ள என் பொண்ண சனியங்கனியான்னு சொன்னே நான் சும்மா இருக்க மாட்டேன் ஒயே நீங்க சும்மா இருங்க மாமா இவனை ரெண்டல ஒன்னு பண்ணிடுற பண்ணு பண்ண என்ன டேய் எங்க ஊர் தேடி வந்து எங்க குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்டு அவளை அவள சீக்கிரம் வெட்டி விட்டுடுறியா நீ உன்னவரே வெட்டு மச்சான் ரெண்ட டேய் என் வீட்டுக்குள்ளே வந்து தெனாவுட பேசுறியை உன்னை பீஸ் பீஸ்ஸா இருக்கு தேவைங்க நேற்றுங்க இது எங்க குடும்ப விஷயம் தயவு செஞ்சு இதுல யாரும் தலையிடாதீங்க எங்களுக்குள்ளே நாங்களே பேசி தீர்த்துக்குறோம் உங்களை கையெடுத்து கும்பிடுற தயவு செஞ்சு எல்லாரும் போயிடுங்க போங்கயா வந்த பஸ்ல ஏறி போங்கயா எங்களுக்கு தெரியும் ராஜாஜி சொல்றது நியாயம்தான் அவங்க குடும்ப பிரச்சனை அவங்களே பேசி தீர்த்துக்கிட்டா தான் அவங்க குடும்பம் நாசமா போகும் பாண்டியா பாப்பா நீ எப்பவுமே தகராறு பிடிச்ச பேருவொழிதான் வாயா யோ சும்மா

பெரிய கலவரம் நடக்குது சார் நீங்க சீக்கிரமா துப்பாக்கி வெடிகுண்டு மிஷின் கண்ணு முக்கியமா மைக் எடுத்துக்கிட்டு வாங்க அட்ரஸ் புரிசு ராமநாத முதலியார் இந்த நாயுதான் பாண்டியா அமைதியா இருந்த கடைசி ஆள் வச்சு அடிச்சுட்டியப்பா நல்ல வேலை எதுவும் உடையல அது வேற எதிர்பார்த்தியா đi ra cái đường này bây giờ anh đi đâu bỏ đi nhá, đi từ đâu

முடிவே பண்ணிட்டீங்களா இன்னும் முடியல முடிஞ்சா கழட்டிக்க அப்படி ஒரு வேளை முடிஞ்சிருச்சுன்னா என்ன சந்தன கட்டையில வச்சு எறிங்க எங்கடா இருக்கு சந்தன மரம் எல்லாத்தையும் தான் வெட்டி வித்துட்டானுங்களே பேசுறேன் பாரு குடுமா மானம் போச்சு. என்ன மரியாதை போச்சு. எல்லாம் உன்னால தான். இனிமே போலீஸ் வரும், கேஸ் நடக்கும், நான் கோர்ட்டை போய் நிக்கிறோம் அந்த அவமானத்தை சத்தியமா என்னால தாங்கவே முடியாது. இப்படி ஒரு சண்டை வரணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் நினைச்சது வேற. அத்தா ஐ. என்ன அப்படி கூப்பிடாது இது ஒரே ஒரு கேள்விதான். என்ன விட்டு பிரிஞ்சு போக முடியுமா முடியாது. அவசரப்படாம நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. இனிமே நான் கேட்க தயாரா இல்ல. என்ன விட்டு பிரிஞ்சு போக முடியுமா முடியாது. சொல்றது கொஞ்சம் கேளுங்க. நோ உன்ன மாதிரி ஒரு அறிவு கட்ட ஜென்மத்தை ஜடத்தை தேடி பிடிச்சு கல்யாணம் பண்ணிட்ட பார் என் தப்பு அதுக்கு வேண்டிய தண்டனையை நிறைய அனுபவிச்சுட்டேன் ஒண்ணு இந்த வீட்டை விட்டு நீ போகணும் இல்ல நான் அந்த உலகத்தை விட்டே போய் என்ன கொஞ்சம் பேச விடுங்களே ஏடி இனிமா பேசுறேன் நான் உயிரோட இருந்தா தானே நீ பேசுவேன் நான் செத்துட்டா நான் கட்ட தாலியை நீ கழட்டி கொடுத்துட்டு வெளியே போய் தானே ஆகணும் அதுதானே ஆசை சரி Stop it!

உங்க வாழ்க்கை நல்ல அமையம்ங்கறதை நீங்க மறந்துட்டீங்க உங்க கருவம் அடங்கணும் உங்களுக்கு ஏத்த மனைவியா நானும் எனக்கு ஏத்த புருஷனா நீங்களும் இருக்கணும்ங்கறதுதான் என்னுடைய லட்சியம் அந்த தப்பு என்ன சொல்லுங்க நான் இப்பவே போய்டுறேன் ஏய் ராஜா தி இல்ல சித்ரா என்ன பொறுத்த வரைக்கும் பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு என்ன சம்திங் You're wonderful, girl. Really? Yeah. எனக்கு எத்த புண்ணு நீதான்? என்ன? இது இப்பு தேவியா. ஐக்கும் அப்பா! ஏன் டா புண்ணு காலை விடுந்து புண்டுங்குரா? ஐயயோ, சமந்தி, கோச்சுங்காதுங்க. நாரதர் கலகன் நன்மையில முடியுங்குராம் மாதிரி,

எங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நேரம் சந்தோஷமா தனியா விடுறீங்களா உம்